வல்ல இறைவன் ஒருவனுக்கே உரித்தாக. ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர்கள் மீதும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு கௌதியா துவக்க மேல்நிலை பள்ளிகளின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நமது பாரத நாட்டின் 77வது சுதந்திர தின விழா கொடியேற்று நிகழ்ச்சியினை சிறப்பானதொரு தலைமையேற்று நடத்தி தந்த கௌதியா சங்கத்தினுடைய துணைத் தலைவர் ஜனாப் எம்.ஐ. முகமது ஹசன் மரைக்காயர் அவர்களுக்கும், முன்னிலை வைத்து சிறப்பித்த கௌதியா சங்கத்துடைய மற்றும் ஒரு துணைத் தலைவர், செயலாளர், பொருளாளர், துணை செயலாளர்கள், ஏழுலப்பை ஜாமியா மஸ்ஜிதுடைய முத்தவல்லிகள் மற்றும் கௌதியா சங்கத்துடைய ஆட்சிக்குழு உறுப்பினர்களுக்கும் இரு பள்ளிகளின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் எங்களுடைய அழைப்பை ஏற்று தேசிய கொடியை ஏற்றி மாணவருடைய அணிவகுப்பு மரியாதையை ஏற்று அமர்ந்திருக்கின்ற வழக்கறிஞர் ஜனாப் எஸ். காதர் மொஹிதீன் சாஹிப் மரைக்காயர் BSc BL அவர்களுக்கும், எங்களுக்கு நல்ல பல ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் வழங்கி பள்ளியை நல்லபடியாக நடத்தி வருகின்ற எங்கள் பள்ளி தாளாளர் அவர்களுக்கும் இரு பள்ளிகளின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இவ்விழாவிலே பெரும் திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற கௌதியா சங்கத்துடைய பொதுக்குழு உறுப்பினர்கள், பெற்றோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் மொஹல்லாவாசிகளுக்கும் நன்கொடையாளர்களுக்கும் ஏழுலப்பை ஜாமியா மஸ்ஜிதுடைய இமாம்களுக்கும் கௌதியா சங்கத்துடைய முன்னாள் செயலாளர், முன்னாள் தாளாளர், முன்னாள் முத்தவல்லி, முன்னாள் மாணாக்கர்களுக்கும் கௌதியா அலுமினியுடைய பொறுப்பாளர்களுக்கும் நாகூர் நகரமன்ற உறுப்பினர்களுக்கும் நாகூர் தமிழ்ச்சங்கத்துடைய பொறுப்பாளர்களுக்கும் யாரேனும் விடுபட்டிருப்பின் அவர்களுக்கும் இரு பள்ளிகளுடைய தாளாளர், தலைமை ஆசிரியர்கள், உதவி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள், மாணவ மாணவிகள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
கொடிப்பாடல்.
सारे जहां से अच्छा हिंदुस्तान हमारा, हमारा सारे जहां से अच्छा। हम बुलबुलें हैं इसकी, ये गुलिस्तान हमारा, हमारा सारे जहां से अच्छा। हिंदुस्तान हमारा, हमारा सारे जहां से अच्छा। गुर्बत में हो अगर हम, रहता है दिल वतन में, समझो वही हमें भी दिल हो जहान हमारा, हमारा सारे जहां से अच्छा। हिंदुस्तान हमारा, हमारा सारे जहां से अच्छा। ये आबरू गंगा, वो दिल है याद तुझको, उतरा तेरे किनारे जब कारवां हमारा, हमारा सारे जहां से अच्छा। हिंदुस्तान हमारा, हमारा सारे जहां से अच्छा। मजहब नहीं सिखाता आपस में बैर रखना, मजहब नहीं सिखाता आपस में बैर रखना। हिंदी है हम, हिंदी है हम, हिंदी है हम, वतन है। हिंदुस्तान हमारा, हमारा सारे जहां से अच्छा। हिंदुस्तान हमारा, हमारा सारे जहां से अच्छा। हम बुलबुलें हैं इसकी, ये गुलिस्तान हमारा, हमारा सारे जहां से अच्छा। हिंदुस्तान हमारा, हमारा सारे जहां से अच्छा।